தைரியமாக செயல்படும் தன்மை கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களே, ஹாப்பி நியூ இயர் 2021. ஒரு வழியாக உங்களுக்கு ஏழரை சனி வந்து முடிஞ்சிடுச்சு. அப்பாடான ஒரு நிம்மதி பெருமூச்சு இப்போ தான் வருது. கடந்த 7.5 வருஷமா உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள், மனவேதனைகள், அவமானம், சங்கடங்கள், பணத்தட்டுப்பாடு, தொழில் நஷ்டம், இழப்பு, ஏமாற்றம், வேலையில நெருக்கடி, இந்த மாதிரி உங்களுக்கு கடுமையான பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கையில வந்து இருந்தது. அதுவும் இந்த 2020வது வருஷம் சோதனையின் உச்சக்கட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். உங்க வாழ்க்கையே புரட்டி போட்ட சம்பவங்களை நீங்க வந்து சந்திச்சிருக்கீங்க. ஏழரை சனி உங்களுக்கு சில அனுபவங்களையும் சில படிப்பினையும் வந்து கொடுத்திருக்கு. வெற்றிகரமாக ஏழரை சனியை சந்திச்சு முடிச்ச உங்களுக்கு இப்போ வரக்கூடிய 2021வது வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போ வந்து பார்க்கலாம். இந்த 2021வது வருடம் உங்களுக்கு வந்து ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வருஷம் அப்படின்னு தான் சொல்ல வேண்டியது இருக்கு. இப்போ நம்ம முதல்ல கிரகங்களுடைய ஸ்தான பலன்களை வந்து தெரிஞ்சுக்கலாம். உங்களோட ஜென்ம ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது ஒரு பெரிய பலம். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய குரு பகவான் மகரம் கும்ப ராசிகள்ல மாறி மாறி வந்து சஞ்சாரம் பண்றாரு. ஏப்ரல் மாசத்துலேருந்து செப்டம்பர் மாசம் வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 4ஆம் இடத்துல கும்ப ராசியில பெயர்ச்சியாகி சஞ்சாரம் பண்றாரு. இந்த 4ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும் போது உங்களுக்கு நல்லதையே செய்வார். திருப்பியும் செப்டம்பர் மாசத்துல குரு பகவான் வக்கர நிலையில பெயர்ச்சியாகி 3ஆம் இடமாகிய மகர ராசியில வந்து சஞ்சாரம் பண்றாரு. இது வந்து நீச்சபங்க ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமா வந்து உங்களுக்கு வந்து அமையிறது. செப்டம்பர் மாதம் முதல் நவம்பர் மாதம் வரை குரு பகவான் நீச்சபங்க நிலையில இருந்து பலன்களை வந்து தருவார். திருப்பியும் நவம்பர் மாசத்துல குரு பயிற்சியாகி 4ஆம் இடமாகிய கும்பராசிக்கு போறாரு. நவம்பர் மாசத்துல இருந்து அந்த 2021வது வருஷம் முடிகிற வரைக்கும் கும்பராசிலேயே குரு பகவான் வந்து இருப்பாரு. உங்களோட ஜென்ம ராசியிலேயே கேதுவும் 7ஆம் இடமாகிய ரிஷப ராசியிலே ராகுவும் இந்த 2021வது வருஷம் முடிகிற வரைக்கும் இருப்பாங்க. உங்களுடைய ஜென்ம ராசிக்கு சனியும் குருவும் அனுகூலமா சஞ்சரிக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிளஸ் பாயிண்டாக தான் வந்து அமையும். ஸ்தான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த 2021வது வருஷத்துல உங்களுடைய தேக ஆரோக்கியம் வந்து நல்லா இருக்கும். மனசுல புதிய தெம்பு, உற்சாகம் வந்து ஏற்படும். இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த காரிய தடைகள் எல்லாம் விலகி எல்லா காரியங்களும் நல்லபடியா வெற்றிகரமா வந்து முடியும். உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை தரும். செய்யக்கூடிய தொழில வந்து வருமானங்கள் வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். இயற்கையாகவே மன உறுதியுடன் செயல்படுற உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் விலகி சந்தோஷம் வந்து ஏற்படும். இதுவரைக்கும் ஏழரை சனியால தடைப்பட்ட சுப காரியங்கள் எல்லாம் இந்த வருஷத்துல நல்லபடியா வந்து செஞ்சு முடிப்பீங்க.
இப்போ விருச்சிக ராசிக்கான ஜென்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். விவேகத்துடன் செயல்படும் தன்மை கொண்ட விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, உங்களுடைய நட்சத்திர அதிபதியும் யோகாதிபதியுமான குரு பகவான் ராசிநாதன் செவ்வாயின் நட்சத்திரமான அவிட்ட நட்சத்திரத்தில் பெரும்பாலும் இந்த 2021 ஆண்டு முழுவதும் சஞ்சரிக்கிறார். இதனால் உங்களுடைய ஆற்றல், தன்னம்பிக்கை பல மடங்கு அதிகரிக்கும். அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். செய்யும் தொழிலில் தன விருத்தி ஏற்படும். வியாபாரத்திலே லாபங்கள் அதிகரிக்கும். முக வசீகரம், பேச்சிலே இனிமை இருக்கும். எதையும் தைரியமாகவும் திறமையாகவும் செய்து முடிக்கும் ஒரு தன்மை ஏற்படும். எதிர்ப்புகள், சங்கடங்கள், பிரச்சனைகள் எல்லாம் விலகும். காரிய தடைகள் விலகும். பண வரவும் பொருள் வரவும் ஏற்படும். குடும்பத்தில் திருமணம், புதிய வீடு வாங்கும் யோகம் போன்ற சுப காரியங்கள் இந்த வருடம் உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தியாகும். குழந்தைகளால் மன மகிழ்ச்சி ஏற்படும். குழந்தைகளுடைய கல்வி மேன்மையை தரும். வாழ்வில் வசதிகள் அதிகரிக்கும். தெய்வ பலம் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். கடினமான உழைப்பாளியாக திகழும் தன்மை கொண்ட அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, உங்களுடைய நட்சத்திர அதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியுமான சனி பகவான் ஜென்ம ராசிக்கு 3ஆம் இடத்திலே அனுகூலமான நட்சத்திரத்தில் இருப்பதால் இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு தொழில் விருத்தி ஏற்படும். புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். வெளியூர் பயணங்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் கைகூடும். வியாபாரத்திலே லாபம் அதிகரிக்கும். ஆண்டு முழுவதும் சுபிட்சம் ஏற்படும். பொருளாதார நிலை உயரும். மனதிலே தன்னம்பிக்கையும் தைரியமும் பல மடங்கு அதிகரிக்கும். முடியாது என்ற காரியத்தையும் முடித்து காட்டுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். திறமையுடன் செயல்படும் தன்மை கொண்ட கேட்டை நட்சத்திரக்காரர்களை, முக்கியமான கிரகங்களுடைய சனி மற்றும் குரு பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் அனுகூலமாகவே முடியும். உங்களின் திறமையும் புத்திசாலித்தனமும் பல மடங்கு அதிகரிக்கும். அதிர்ஷ்டம் உங்களை பக்கம் துணையாக இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் அதிகமான லாபங்கள் ஏற்படும். பங்கு சந்தையில் மிகப்பெரிய அளவிலே லாபங்கள் இருக்கும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். உறவினர்கள் மத்தியில் உங்களுடைய செல்வாக்கு பல மடங்கு அதிகரிக்கும். இந்த வருடம் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு ஆண்டாக உங்களுக்கு அமையும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜாப் அண்ட் பிஸ்னஸ் இந்த 2021 வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த 2021 வருடம் உங்களுக்கு வேலைகள் நல்லதொரு முன்னேற்றத்தையும் தொழில் வளர்ச்சியையும் தரும். ஒவ்வொரு மாதமுமே உங்களுடைய தொழில் உத்தியோகத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். இதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படும். சனி பகவான் மற்றும் குரு பகவானின் சஞ்சாரம் நல்ல முறைகள் இருப்பதால் உங்களுடைய தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சி ஏற்படும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள், லட்சியங்கள் நிறைவேறும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும்.
இதுவரை ஏழரை சனியால் தடைப்பட்டு போயிருந்த பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம் இப்போது உங்களை தேடி வரும். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் இருந்தவர்களுக்கு இந்த வருடத்தின் ஆரம்பத்திலேயே வேலை வந்து கிடைக்கும். அரசு வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் வந்து அமையும். உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு புதிய சலுகைகள், கூடுதல் அதிகாரமும் நல்ல அந்தஸ்தும் வந்து கிடைக்கும். வெளிநாட்டு உத்தியோகம் சிலருக்கு வந்து கிடைக்கும். வெளிநாட்டிலே வேலை செய்பவர்களுக்கு வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். நல்ல இனிமையான ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படும். கூடுதல் வருமானத்திற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. உத்தியோகஸ்தர்களை பொறுத்தவரை இந்த 2021 வருடம் தங்களுடைய கடினமான உழைப்பையும் திறமையையும் நன்றாக வெளிப்படுத்தி வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆண்டாக வந்து இருக்கும். விருச்சிக ராசிக்கான சொந்த தொழில் செய்பவர்களுக்கு புதிய முதலீடுகள் மூலம் லாபங்கள் வந்து கிடைக்கும். சுய தொழில் செய்கிறவர்களுக்கு நல்லதொரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். உங்களுடைய திறமையால் அபிவிருத்தி வந்து ஏற்படும். கூட்டு தொழிலில் மட்டும் மிகுந்த கவனம் தேவை. உங்களுடைய தொழில் ஸ்தாபனங்களையும் வணிக நிறுவனங்களையும் வியாபார ஸ்தலங்களையும் விரிவுபடுத்தக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். செய்யும் தொழிலில் புதிய யுக்திகளை கையாண்டு வெற்றி பெறும் யோகம் வந்து இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து அமையும். தொழிலில் உற்பத்தி திறன் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கான ஃபைனான்ஸ் அண்ட் லோன் இந்த 2021 வருடத்தில் எப்படி இருக்கும்? ஏழரை சனியால் ஏற்பட்ட கடன் பிரச்சனைகள் வந்து சரியாகுமா? இதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத இப்போ வந்து பார்க்கலாம். உங்களுடைய கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான ஆண்டாக இந்த 2021 வருடம் உங்களுக்கு வந்து அமையும். உங்களுடைய கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் குரு பகவானுடைய சஞ்சாரம் மிகவும் சாதகமாக அமைந்திருக்கிறது. குரு பகவானுடைய ஸ்தான பலம், நட்சத்திர சார பலத்தின் அடிப்படையில் நீண்ட நாள் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வந்து ஒரு சரியான தீர்வு இந்த வருடம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மெல்ல மெல்ல உங்களுடைய வருமானங்கள் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். உங்களுடைய தொழில் ஸ்தாபனங்கள் லாபகரமாக இயங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படும். உத்தியோகத்தில் உங்களுக்கு கூடுதலான வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு உயர்ந்த நிலை வந்து ஏற்படும். இதனாலே உங்களுடைய கடன் பிரச்சனைகளை தீர்க்க முடியும். மாதா மாதம் நீங்க கட்ட வேண்டிய EMI amount சரியா கட்டி முடிக்க முடியும். மேலும் வீடு வாங்கவும் அல்லது வீடு கட்டவும் வாங்கின லோன், புதுசா வண்டி வாங்குறதுக்காக வாங்கின லோன், தொழில் ரீதியா நீங்க வாங்கின லோன், இந்த மாதிரி எந்த ஒரு லோன்னா இருந்தாலும் அதை சரியா கட்டி முடிக்க முடியும். சில பேர் தங்களுடைய சொத்தை அடமானமா வச்சு கடன் வாங்கியிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க எல்லாம் சரியான பண உதவி கிடைச்சு தங்களுடைய சொத்தை மீட்கிறதுக்கு நல்லதொரு சந்தர்ப்பங்கள் வந்து இந்த 2026 வருஷத்துல வந்து கிடைக்கும். விருச்சிக ராசிக்கான வெல்த் அண்ட் ப்ராப்பர்ட்டி இந்த 2026 வருஷத்துல எப்படி இருக்கும்?
உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இப்போ இந்த 2021 வருஷத்துல புதுசா சொத்து ஏதாவது வாங்க முடியுமா? சொந்த வீடு, ஃபிளாட் அப்படின்னு வாங்க முடியுமா? லேண்ட் ஏதாவது வாங்க முடியுமா? ஒரு பெரிய திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்பட்டு பெரிய கோடீஸ்வரன் ஆக முடியுமா? இந்த மாதிரியான கேள்விகள் உங்க மனசுல வந்து இருக்கும். அதற்கான பதில் தான் இந்த 2026 வருஷத்துல உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த 2021 வருஷத்துல உங்களுக்கு எதிர்பாராத ஒரு ஜாக்பாட் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கான அதிர்ஷ்டம் வந்து காத்திருக்கிறது. இதுவரை வாடகை வீட்டில் வசித்து வந்தவர்களுக்கு இப்போது இந்த வருஷம் வந்து சொந்த வீடு வாங்கி குடிபோகக்கூடிய ஒரு யோகம் வந்து அமையும். அதற்கான நல்ல இனிமையான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீண்ட நாட்களாக தங்களுடைய பழைய அசையாத சொத்துக்களை விற்க முயற்சி செய்கின்றவர்களுக்கு நல்லதொரு சந்தர்ப்பங்கள் வந்து கிடைக்கும். உங்களுடைய சம்பாதிக்கும் திறமை வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். அதிர்ஷ்டம் வந்து பக்கபலமாக துணை நிற்கும். அபரிமிதமான செல்வச் செழிப்பு இந்த 2021 வருஷம் உங்களுக்கு வந்து ஏற்படும். பணவரவு, சொத்து சேர்க்கை என்பது மிக சுலபமாகவே இருக்கும். சிலருக்கு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்துக்கள் வந்து கைக்கு வந்து சேரும். சிலருக்கு உயிலும் மூலம் அடுத்தவங்களுடைய சொத்துக்கள் வந்து கிடைக்கும். குரு மற்றும் சனி பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருப்பதால் கடந்த வருடங்களை இல்லாத அளவிற்கு உங்களிடம் புதிய சொத்துக்கள் சேர்க்கை வந்து அமையும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தின்படி அதிர்ஷ்டம் தரும் தசாபுத்திகள் உங்களுக்கு நடந்து கொண்டு இருந்தால் இந்த கோச்சார குரு மற்றும் சனி பகவானுடைய பலத்தால் மேன்மேலும் செல்வ செழிப்பு உங்களுக்கு வந்து ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கை வந்து வளம் பெறும். விருச்சிக ராசிக்கான ஹெல்த், மென்டல் அண்ட் பிசிக்கல் இந்த 2026 வருஷம் எப்படி இருக்கும்? இந்த 2021 வருஷத்துல உங்களுடைய உடல்நிலை வந்து நல்லாவே இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். உடலிலே நோய் எதிர்ப்பு சக்தி பல மடங்கு வந்து அதிகரிக்கும். ரோக காரகன் சனி பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாகவே இருக்கு. வயசானவங்களுக்கு உடல்நல பாதிப்புகள் எல்லாம் குணமாகும். ரொம்ப நாளா இருக்கக்கூடிய நோய் பாதிப்புகள் எல்லாமே வந்து குறையும். மருத்துவ செலவுகள் இந்த வருஷம் ரொம்ப நாளாவே வந்து குறையும். ஜனவரி, மார்ச், ஜூலை, நவம்பர் மாசத்துல மட்டும் சின்ன சின்ன டென்ஷன், சிறிய அளவில் உடல்நல பாதிப்புகள் மட்டும் ஏற்பட்டு விலகிடும். உங்களுடைய மனநிலை நன்ற ஆரோக்கியமாக இருக்கும். மன அழுத்தம் வந்து இருக்காது. மனக்கவலைகளும் இருக்காது. மன நிம்மதியும் சந்தோஷமும் வந்து ஏற்படும். சுறுசுறுப்பாக வந்து செயல்படுவீங்க. சரியான முறையில உங்களுடைய உடம்பையும் மனசையும் வச்சுக்க முடியும். உங்களுடைய உணவு பழக்க வழக்கத்திலே நல்லதொரு மாற்றங்கள் தானாகவே ஏற்படும். நல்ல சத்தான உணவுகள் சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து அமையும். யோகா, தியானம் போன்ற ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுடைய ஆர்வம் வந்து அதிகமாக இருக்கும். சிலருக்கு ஆன்மீக நெருங்கி நல்ல முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஃபேமிலி லைஃப் வந்து எப்படி இருக்கும்? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் வந்து இந்த 2026 வருஷத்துல எப்படி இருக்கும்? திருமணம் ஆனவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை என்பது சற்று சவாலான விஷயமாகவே இந்த வருஷம் வந்து இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்து ஏற்பட்டு விவாகரத்து, பிரிவினை அப்படின்னு போகக்கூடிய அமைப்பு வந்து சிலருக்கு வந்து ஏற்படும்.
குடும்பத்திலே முக்கியமான முடிவுகளை ஒருவருக்கொருவர் கலந்து ஆலோசித்து எடுப்பது நன்மைகளை தரும். உங்களுடைய மனைவியுடன் அனுசரித்து போவது நல்லது. பிள்ளைகளால் மனசுல வந்து நிம்மதியும் சந்தோஷமும் வந்து ஏற்படும். குழந்தைகளுடைய கல்வி வந்து நல்லபடியாக அமையும். நண்பர்களுக்குள்ள சில காரணங்களால் மனஸ்தாபம் வந்து ஏற்படும். சிலருக்கு புதிய நட்பு காரணமாக பழைய நட்பை வந்து இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படும். உங்களுடைய எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை சில சமயம் வந்து ஏற்படும். இந்த 2021 வருஷத்துல லவ் வந்து எப்படி இருக்கும்? ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கும் போது சிலருக்கு வந்து லவ்ல வந்து பிரேக்கப் ஆகியிருந்தது. அவங்களுக்கும் சரி, புதுசா தனக்கு ஏற்ற சரியான ஒரு துணையை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் வரக்கூடிய இந்த 2021 வருஷம் புதிய துணை வந்து அமையும். உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி பண்ற மாதிரி அந்த துணை வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். பரஸ்பரம் சரியா ஒருத்தரை ஒருத்தரை புரிஞ்சுக்கிற தன்மை வந்து இருக்கும். உங்களோட லவ்ல வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வந்து கண்டிப்பா வந்து இருக்கும். உங்களுடைய காதல் வாழ்க்கை இந்த 2021 வருஷத்தை நல்லபடியா வந்து தொடரும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த 2021 வருஷத்துல அரசியல் வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும்? குரு மற்றும் சனி பகவானுடைய சஞ்சாரம் திருப்திகரமாக இருக்கு. அதனால புதிய பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை வந்து தேடி வரும். மக்கள் கிட்ட வந்து செல்வாக்கு வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு இந்த 2021 வருடம் எப்படி இருக்கும்? அதிர்ஷ்டம் தேடி வரும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். புதிய வசதிகள் வந்து ஏற்படும். புதிய விருதுகள், பேர் புகழ் வந்து கிடைக்கும். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எஜுகேஷன் வந்து இந்த 2021 வருஷத்துல எப்படி இருக்கும்? ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நாலேஜ் வந்து ஜாஸ்தியாகும். நல்ல ஞாபக சக்தியும் கிரகிப்பு திறனும் வந்து அதிகமாக இருக்கும். சிலருக்கு விட்டு போன படிப்பை வந்து மேற்கொண்டு தொடர்வதற்கான ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். சிலருக்கு வந்து உயர் பதவிக்கான அரசு தேர்வு எழுதி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பும் வந்து உருவாகும். விருச்சிக ராசிக்கான அதிர்ஷ்டமான குறிப்புகள்: அதிர்ஷ்டமான எண் 3 9, அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான கல் கனக புஷ்பராகம், அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு மற்றும் மஞ்சள். ஒரு சிகப்பு நிற துணியை உங்களுடைய ஷர்ட் பாக்கெட்ல எப்பவுமே வைத்திருப்பது உங்களுக்கு இந்த ஆண்டு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்தி தரும். அதிர்ஷ்டமான தெய்வம் தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை வழிபாடு செய்வது நன்மைகளை வந்து ஏற்படுத்தி தரும்.